Welcome to parvathiammachi samaiyal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக aval kesari recipe. நம்ம ரவா kesari மாதிரி aval kesari நல்லா தள தளன்னு ரொம்ப அல்வா போல் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த அல்வா போல் செய்கிற kesari recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். அவல் எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை கணக்காக பொடிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரவை மாதிரி இருக்கணும். ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ 8லேருந்து 10 காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யிலேயே நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அவளையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. நல்லா 2 நிமிஷம் நல்லா வறுபடட்டும் அந்த நெய்யிலேயேவும். ஒரு கப் அவலுக்கு 2 கப் தண்ணி நான் ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க, கொதிக்க வைக்கிற தண்ணி தான் சேர்க்கணும். 2 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. தள தளன்னு கொதிக்கிற தண்ணினால் ஆவி அடிக்கும், பார்த்து செய்யுங்க. எல்லா தண்ணியும் ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா மிருதுத்தன்மையாக ரொம்ப நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா அவல் வந்து இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா வேகட்டும். இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க, kesari கலரு. கேசரினாலே ஃபுட் கலர் சேர்த்தா அது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம ஃபுட் கலர் சேர்க்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாட்டி நீங்கள் ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. kesari கலர் கலந்தோடனே நல்லா ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டி ஆகணும், நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஒரு கப் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலந்து கொடுங்க.
கலந்து குடிச்சிட்டு ஓரளவுக்கு தள தளன்னு இருக்கிறப்பே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கல் கணக்காக ஒரு மாதிரி வந்து உங்களுக்கு எடுத்து சாப்பிட்ற பதம் வராது. அதனால் ஓரளவுக்கு தள தளன்னு இருக்கும்போதே, இந்த அளவு இருக்கும்போதே போதும். அல்வா மாதிரி இதில் ஆற ஆற கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு. இதில் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நெய் அவ்வளோவா தேவையும் படாது. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். நல்லா தள தளன்னு ரொம்ப அருமையாக இருக்கும். இது டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சுக்கிறதான ரெசிபி. அவ்வளோதான். இந்த பதம் இருக்கும் பொழுதே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தள தளன்னு ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா இறுக்கமாக வந்துடும். இதுதான் வந்து 6 நாளும் உங்களுக்கு நல்லா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அல்வா மாதிரி இருக்கும். அருமையான aval kesari தயாராகிடுச்சு. பாருங்கள், கரண்டியில் ஒட்டவே இல்லை. ஆறி தான் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.